கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு 9 குட்டி சூறாக்களை பார்க்க போறோம். எல்லாருக்குமே இந்த சூறாக்கள் பரிச்சயமான சூறாக்களாகத்தான் இருக்கும். 9மே குட்டி சூறாக்கள் தான். எல்லாமே ஒரு 4ல இருந்து 5 வரிக்குள்ள முடிஞ்சிரும்னு சொல்லலாம். நம்ம சின்ன சூறாக்கள்னு ஒரு தொகுப்பு இருக்கும் பாருங்க, அந்த தொகுப்புல இந்த 9 சூறாக்களும் வரும்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட 9 சூறாக்கள், அதை நீங்க வந்து உங்களுடைய இக்கட்டான சூழ்நிலைகள்ல இல்ல ஏதாவது ஒரு உடனடி தேவைக்கு தவிர்க்க முடியாத பிரச்சனைகள்ல தாங்க முடியாத சோதனைகள்ல இதை ஓதுனீங்கன்னா நிச்சயமாக இதை ஓதிவிட்டு உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்தும் அந்த விஷயத்திலிருந்தும் பெரும் மாற்றத்தை பார்க்கலாம். அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலையும் அந்த தேவைக்கான ஒரு பதிலையும் உதவியும் அல்லாஹ்விடத்திலிருந்து பார்க்கலாம். நமக்கான நல்லதையும் தரக்கூடியதுல இந்த சூறாக்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்த சூறாக்கள். அந்த சூறாக்களை தான் இப்ப நான் ஒவ்வொன்றா சொல்றேன். நீங்க எல்லாத்தையுமே 4 4 முறை ஓதிக்கொள்ளுங்க. 4 முறை ஓதுறது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நீங்க இந்த 9 சூறாக்கள் சிறுசுன்னு தானே சொல்றோம். ஒவ்வொரு சூறாக்களையும் நம்ம 4 முறை ஓதுறதுங்கிறது அதிகபட்சம் 1ல இருந்து 2 நிமிஷம் தான் ஆகும். அப்போ ஒவ்வொன்றையும் 1ல இருந்து 2 நிமிஷங்கும் போது 10 நிமிஷத்துக்குள்ள இந்த அமலை நீங்க செஞ்சிடலாம். இப்ப அந்த சூறாவை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மற்றவங்களுக்கும் காட்டட்டும். நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணி வச்சு நம்ம போடுறதை தொடர்ந்து பார்த்துவாங்க. நிறைய பேர் வந்து துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் இடத்துல உங்க அனைவருக்காகவும் நான் துவா கேட்டுக்கொண்டுதான் இருக்கேன். அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை தருவானாக. நீங்க இந்த சூறாக்களை ஓதி வந்து துவா செய்து பாருங்க. இதனுடைய மகிமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். அதுல முதல் சூறா வந்து பாத்தீங்கன்னா சூரா அல் கத்ர் அப்படின்னு சொல்லக்கூடிய 97வது சூரா. இன்னா அன்சல்நாஹு லைலத்துல் கத்ர்னு நமக்கு ஆரம்பிக்குமே அந்த சூறா தான். இந்த சூறாவை முதல்ல 4 முறை ஓதிக்கொள்ளுங்க. இந்த சூறாவுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? இந்த சூறா தான் நமக்கு வந்து லைலத்துல் கத்ர் இரவுக்காகவே வந்து இறக்கப்பட்ட தனி சிறப்பு வாய்ந்த சூறாவாக இருக்கு. அல்லாஹ் எந்த ஒரு சூறாவிலையும் பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் சொல்லியிருக்க மாட்டான். நமக்கு வந்து அல் பக்ராவை பத்தி தெரியும், அல் மாயிதாவை பத்தி தெரியும், அன் நிசாவை பத்தி தெரியும். எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா எல்லா சூறாலையுமே அந்த சூறாவுடைய சிறப்பு அம்சமா ஒரு சில விஷயத்தை வச்சுட்டு மிச்ச எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கிதான் அல்லாஹ் பேசியிருப்பான். ஆனா இந்த ஒரு சூறால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இரவை பற்றி மட்டுமே பேசப்பட்டுள்ளது. அந்த இரவு தான் ஒரு வருஷத்திலேயே வைத்து 80 ஆண்டுகளை விட சிறந்த இரவாக இருக்கக்கூடிய லைலத்துல் கத்ர் இரவு. இந்த இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் அப்படிங்கக்கூடிய சூறா பாத்தீங்கன்னா சூறாக்கள்லயே வந்து ஒரு பிரத்யேகமான சூறாவா தான் நம்ம சொல்ல முடியும். அதனால முதல்ல இந்த சூறாவை நீங்க 4 முறை ஓதிக்கொள்ளுங்க. இதுல நிறைய பலன்கள் இருக்குது. அடுத்து இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா சூரா 99 ஜல்ஜலா அப்படின்னு சொல்லக்கூடிய சூரா. ஜல்ஜலானா இதா ஜுல்ஜிலத்துல் அர்லு ஜில்ஜாலஹா அப்படிங்கக்கூடிய அந்த சூரா தான். இது ஒரு 4-5 வரிகள் தான் இருக்கும். இந்த சூறாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வரான்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமாக இந்த பூமி உலுக்கப்பட்டு மறுமை நாள் அப்படிங்கக்கூடிய ஒரு நாள் வரும். அந்த நாள்ல அவரவர் செய்த அமல்களுக்கான நன்மையை மட்டும்தான் அவரவர் சுமர்ப்பா. அந்த சமயத்துல அவங்கவுங்க பார்ப்பாங்க என்னென்ன நம்ம செஞ்சிருக்கோம் அப்படிங்கறத அவங்க கண் முன்னாடி அல்லாஹ் கொண்டு வருவான். வேற எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு பலனளிக்காதுன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய நாள்லயே அல்லாஹ் நமக்கு இந்த சூறாவின் மூலமாக நமக்கு வந்து செய்யக்கூடிய அமல்கள் எந்த அளவுக்கு நமக்கு மறுமைக்கு முக்கியம். நம்ம இன்னைக்கு வாழ்ந்தோம் இன்னைக்கு இறந்தோம்ட்டு கிடையாது, இறந்ததுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. கண்டிப்பா நம்ம இந்த பூமியிலேயே மீண்டும் எழுப்பப்படுவோம். பூமிக்குள்ள புதைஞ்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு மையத்தும் எந்திரிக்கும் அப்படிங்கிறதை தெளிவாக விவரிக்கக்கூடிய சூறாவாக இருக்கு. இல்லாட்டினா கண்டிப்பா அது வந்து கை சேதமுடைய நாளாக மாறும். அதனால நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் மறுமையை நம்பக்கூடியவர்களாகவும் மாற வேண்டும் இன்சான்னு சொல்லி அல்லாஹ் வலியுறுத்தக்கூடிய சூறாவாக இருக்கு. இதெல்லாம் அல்லாஹ் சின்ன சூறால நம்ம கொடுத்துருக்கான். ஏன்னா சின்ன சூறாக்கள் தான் நம்ம மனப்பாடம் பண்ணுவோம், அதை தான் நம்ம ஓதுவோம். அப்ப அதுல வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கும் போதுதான் அது நமக்கு வந்து உணர்த்தப்பட்டு கொண்டே இருக்கும். அதன் காரணமாக நம்மளுடைய வாழ்க்கையும் நம்ம சீர்திருத்திப்போம்னு சொல்லிதான் அல்லாஹ் இதை கொடுத்திருக்கான். அப்ப இரண்டாவதாக ஜல்ஜாலா சூறாவை ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக வந்து பாத்தீங்கன்னா சூரா ஆதியாத் அப்படின்னு சொல்லக்கூடிய வல்லாதியாத்தில் அபுஹா சூறாவை ஓதிக்கோங்க. இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய சிறப்பே அல்லாஹ் வந்து ஒரு மனிதனுக்கு உணர்த்துறான். அதுவும் அல்லாஹ் அழகாக சொல்றான், ஒரு குதிரை எப்படி போர்க்களத்துக்குள்ள தன்னுடைய எஜமான் மேல உட்கார்ந்து இருக்கும் போது ஓடுதோ, முதல்ல அந்த எஜமான் அந்த களத்துக்குள்ள நுழைய மாட்டான், அந்த குதிரை தான் அந்த களத்துக்குள்ள நுழையும், அதனுடைய கால் தான் முதல்ல இருக்கும். அவனுக்கு மேல அந்த குதிரைக்கு மேலதான் அவனுடைய எஜமானே அமர்ந்திருப்பான். ஆனாலும் தன்னுடைய உயிரை நீர்த்தாவது அந்த எஜமான் சொன்ன பேச்சை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன நடந்தாலும் சரி என்னுடைய எஜமான் என்னை வந்து இந்த களத்துக்குள்ள நுழைய சொல்லியிருக்கான், சண்டை போட சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு எப்படி ஓடுதோ அதே மாதிரிதான் நான் படைத்த ஒவ்வொரு இன்சானும் நான் என்ன கட்டளையிட்டு இருக்கணும் அதை செய்யணும். தன்னுடைய சௌரியத்துக்கு உலக லாபத்துக்காக ஹராமான விஷயங்களையும் கெட்டதையும் செய்யாம என்னுடைய படைப்பாளனாக என்னுடைய ரப்பு எனக்கு இதை கட்டளையிட்டு இருக்கான், அது எனக்கு என்ன செஞ்சாலும் சரி நான் அதை தான் செய்வேன்னு சொல்லி குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி குதிரை எப்படி வந்து தன்னுடைய எஜமானனுடைய பேச்சை கேட்டு அப்படி வந்து வேகமா ஓடி போர்க்களத்துல எல்லாம் வந்து தன்னுடைய உயிர் தியாகத்தை கூட வந்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அந்த மாதிரிதான் ஒரு அடியானும் வந்து அல்லாஹுடைய பேச்சை ஒவ்வொரு கட்டத்திலையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்தக்கூடிய சூறாவாக இந்த சூறா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹும் நம்மளை சொல்றான் இந்த மாதிரி ஒரு அடியான் இருன்னு சொல்லிட்டு. அதனால இது ரொம்ப சிறப்புமிக்க சூறா. இந்த சூறாவை 4 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சூரா ஃபாத்திஹா அல்ஹம் சூரா. இந்த சூரா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல நாம பேசக்கூடிய சூறாவா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய வார்த்தைக்கு வார்த்தை அல்லாஹ் பதில் கொடுத்துட்டே இருப்பான். இன்னும் இதை வந்து பத்தி பேசும்போது அல்லாஹ் வந்து மலக்குமார்கள்ட்ட நம்மளை பத்தி பெருமை பேசுவான். இந்த அடியான் என்னை எப்படிலாம் சொல்றான் பாருன்னு சொல்லிட்டு பெருமை பேசுவான். பெருமை பேசினது மட்டும் இல்ல, கடைசியாக இந்த அடியான் எதை கேட்டாலும் நான் கொடுக்க போறேன்னு சொல்லி என்ன பண்ணிடுவான், அல்லாஹ் வாக்கு கொடுத்துருவான். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த சூறா தான் இந்த அல்ஹம் சூரா. அதனால நீங்க என்ன துவா கேட்டாலும் அந்த துவா கபூலாகும். எவ்வளவு அவசரமா இருந்தாலும் எவ்வளவு உடனடி கஷ்டமா இருந்தாலும் இது உங்களுக்கு தீர்வு கொடுக்கும். இதை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்ஷி. ஆயத்துல் குர்ஷிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சூரா கிடையாது, சூறால வரக்கூடிய ஒரு ஆயத்து. ஆனா இந்த ஆயத்துக்கு எப்படி நம்ம சூறாக்கெல்லாம் சிறப்பு சொல்றோமோ அந்த மாதிரியான சிறப்புகள் இந்த ஆயத்துல் குர்ஷிக்கும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆயத்துல் குர்ஷியுடைய சிறப்புகளை பத்திலாம் பேசும்போது ஷைத்தானே நடுங்கக்கூடிய சூறா தான் ஆயத்துல் குர்ஷியா இருக்கு. ஆயத்துல் குர்ஷி ஓதுறதுனால நமக்கு செல்வம் அதிகமாகும், வறுமை நீங்கும். வீட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்ஷி தான் எழுதி மாட்டி வச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு ஆயத்துல் குர்ஷி வந்து சிறப்பு வாய்ந்த ஆயத்தாக இருக்குது. ஒரு ஆயத்தாகவே ஆயத்துல் குர்ஷியும் ஆமன ரசூலும் தான் வந்து தனியாக வந்து சொல்லப்பட்டுள்ள சிறப்பு வாய்ந்த ஆயத்துக்களா இருக்கு. அதனால அது ரெண்டுமே சிறப்பு தான். இதுல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயத்துல் குர்ஷியை 4 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா அல்ஹாக்கு முத்தகாசூர், அதாவது தகாசூர் சூரா. அந்த சூறாவை 4 முறை ஓதுங்க. இந்த சூறா வந்து பாத்தீங்கன்னா அல்லாஹ் வந்து ஒரு மனிதன் இந்த உலகத்துல வாழக்கூடிய நாள் முழுவதும் ஆட்டமான ஆட்டம் போடுறான். ஆனா இறந்ததுக்கு பின்னாடி அவனுடைய கண்ணுக்கு எதிரே அவன் என்ன பார்ப்பான் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்றான். அதாவது வாழ்ற காலமெல்லாம் நம்ம வந்து ஒத்துக்காம எதையுமே கண்டுக்காம நம்ம செஞ்சிடறதும், அதுக்கப்புறம் அவன் கண் முன்னாடி அவன் மறுமையும் அந்த நரகத்தையும் எல்லாம் பார்க்கும்போது நான் கை சேதம் உடையவனாக இருக்கிறனே அப்படிங்கக்கூடிய நிலைமையை எடுத்துரைக்கக்கூடிய சூறாவா இருக்கு. அல்லாஹ் இந்த சூறாவை நமக்கு எது கொடுக்குறான்னா, ஒவ்வொரு நாளும் இதை நினைத்து பாருங்க. இதை நினைத்து பார்த்து மறுமையை நினைத்து நீங்க என்ன பண்ணணும், அந்த நாள்ல நீங்க நஷ்டவாளிகளாக இல்லாமல் இருப்பதற்காக இந்த நாள்லயே நீங்க என்ன பண்ணணும், அதற்கான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி அல்லாஹ் எடுத்துரைத்த சூறானா அல்ஹாக்கு முத்தகாசுர் சூரா தான். அடுத்தது பாத்தீங்கன்னா அந்நஸ்ர் சூரா. அந்நஸ்ர்னா இதாஜாக நஸ்ருல்லாஹி சூரா. இந்த சூரா பாத்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கவலையிலையும் துன்பத்திலையும் துக்கத்திலையும் துயரத்திலையும் இருந்தபோது இறக்கிய சூறாவாக இருக்கு. அவர்களுடைய குடும்பத்தினர்னு பார்க்கும்போது அவர்களுடைய மகன்கள், அவர்களுடைய மனைவி, அவருடைய வளர்ப்பு தந்தைன்னு சொல்லிட்டு எல்லாரும் இறந்துடுறாங்க. அந்த சமயத்துல கூட காஃபிரானவர்கள் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. அப்படி வந்து இத்தனை பேர்த்த இழந்துட்டோம், பத்தாவதுக்கு இவ்வளவு கஷ்டங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு மனசு நொந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்திருக்கும் போது அல்லாஹ் இந்த சூறாவை இறக்கிறான். இறக்கணுமே சிரித்த முகத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குமிந்திருந்து அவங்களுடைய தலையை நிமிர்ந்தாங்களாமா. அப்படி நிமிர்ந்து அவங்க அல்லாஹ் வந்து இந்த இறக்குன சூறாவை சொல்லி இதனுடைய சிறப்பை சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கவலையுடையவர்களுக்கு ஒரு நற்செய்தியாகும். அல்லாஹு இந்த உலகத்துல கொடுக்கக்கூடிய சோதனைகள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது, அவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய கூலி மகத்தானது அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடியதா இருந்திருக்குது. அதுலயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மகாமே மஹ்மூத்தை அல்லாஹ் வந்து வாக்களிக்கிறான், தடாகுல் கௌசரை வாக்களிக்கிறான்னு சொல்லி அவர்களுக்கு நிறைய சிறப்புகளை அல்லாஹ் கொடுக்குறான். அந்த சிறப்புகளை வந்து என்ன பண்றான், அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுறான் இந்த சூறாவின் மூலமாக. இதை நீங்க ஓதும் போது உங்களுடைய கவலைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், தேவைகள் என்னாகும், நிறைவேறும். அதனால அல்லாஹ் நமக்கு ஆறுதல் கூறக்கூடிய சூறாவாகவே இந்த சூறா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இந்த சூறாவை 4 முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சூறா என்னன்னு பாத்தீங்கன்னா சூரா இக்லாஸ் சூரா.
அதுதான் குல்ஹுல்லாஹு அஹத் அப்படின்னு நம்ம ஓதக்கூடிய, அதாவது குல்ஹுல்லாஹு அஹத் அப்படின்னு சொல்லக்கூடிய இக்லாஸ் சூரா. அந்த சூறாவுடைய சிறப்பு வந்து நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். இது அல்லாஹ்விற்கு பிடித்தமான சூரா. இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு அல்லாஹ் வானவர்களை கொண்டு சிறப்பிக்கிறான். இந்த சூறாவை ஒருவர் ஓதிவிட்டால் அவர் குர்ஆனில் 1/3 பங்கு ஓதிய நன்மை கிடைக்கும். இன்னும் இந்த சூறாவை ஓதுபவர்களுக்கு மறுமை நாளிலும் இம்மையிலும் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான். தேவைகளை நிறைவேற்றுவான், அவர்களுடைய கடனை தீர்ப்பான். அவர்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்தால் அந்த இக்கட்டான சூழ்நிலைகளை அல்லாஹ்வே வந்து போக்கி வைப்பான். இந்த சூறாவுடைய சிறப்பை சொல்லி மாளாதுன்னு சொல்லலாம், அவ்வளோ வந்து போய்கொண்டே இருக்கும். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா சூரா அல் காஃபிரூன், அதாவது குலியா ஐயுவல் காஃபிரூன அந்த சூரா. அந்த சூரா வந்து பார்க்கும்போது நம்ம வந்து காஃபிரானவர்களுக்கு எதிராக வந்து இறக்கப்பட்ட சூரா. அதுலயே அப்ப வந்து பாத்தீங்கன்னா மக்கத்து காஃபிர்கள் வந்து ரொம்பவே வந்து கை ஓங்கி இருந்த காலமெல்லாம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கெல்லாம் எவ்வளவோ துன்பம்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறாலாம் இறங்குது. இது வந்து பார்க்கும்போது நாங்க காஃபிரானவர்களை போன்று கிடையாது, அவர்கள் வணங்குபவரை நாங்கள் வணங்க மாட்டோம், நாங்கள் வணங்குறவங்கள அவங்க வணங்க மாட்டேங்கிறாங்க, அவங்களும் நாங்களும் ஒண்ணு கிடையாது, நாங்க அல்லாஹ்வை வணங்குபவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடிய சூறாவா இருக்கும். அதுலயும் நாம் இருக்கக்கூடிய சமுதாயமே எப்படிப்பட்ட சமுதாயம், எல்லா மதத்தினரும் சேர்ந்துதான் இருக்காங்க. நம்ம என்னதான் எல்லாரையும் மாதிரி படிச்சாலும் வேலைக்கு போனாலும் சமைச்சாலும் சாப்பிட்டாலும் அவர்களை மாதிரி நாங்க வணங்குறது கிடையாது, யா அல்லாஹ் உன்னை தான் நாங்க வணங்குறோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை பின்பற்றக்கூடியவர்களாக நம்ம என்ன பண்றோம், இந்த சூறாவை ஓதுறோம். இது ரொம்ப சிறப்புக்குரிய சூறா, அல்லாஹ் ரொம்ப நேசிக்கக்கூடிய சூறாவா இருக்கு. அப்ப இந்த சூறாக்களை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. ஓதி விட்டு நீங்க என்ன பண்ணுங்க, சலவாத்தை ஒரு 4 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்து பாருங்க. இதை ஒரே அமர்வுல ஒரே தடவையில முடிச்சு பாருங்க. இது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.